Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து நான் வள்ளியூர்லேருந்து ஒரு vlog பண்ண போகிறேன். நாங்கள் வள்ளியூர் வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. பட் அடுத்தடுத்து சிக்கு அப்படி இப்படின்னு இதுதான் ட்ராவல் பண்ணுறதுல பெரிய விஷயம். ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் போய் டயர்டாகி போயிடுவோம். ஒரு வழியாக அடித்து பிடிச்சி ஒரு பேக் டு ஃபார்ம் கொஞ்சமாக வந்திருக்கோம். அதனால சரி ரொம்ப நாள் ஆச்சு வள்ளியூர்லேருந்து vlog எடுக்கலைன்னா வள்ளியூர் மக்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வள்ளியூர்லேருந்து vlog எடுத்து கண்டிப்பாக போடணும். வள்ளியூர்லேருந்து நிறைய வெளியூரில் vlogலாம் பிளான் பண்ணியிருக்கோம். என்னமா ஒன் பை ஒன் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து ரேண்டமாக வள்ளியூரில் வந்து ஒரு டே எப்படி போகும் அப்படிங்கிறது, ஒரு வேலையுமே இல்லாத எங்கள் அம்மா வீட்டு vlog பார்க்க நீங்கள் வாங்க.
Hi, who's this?
hello,
இது யாரு? நீ யாருமோ? சிர்வின், நீ யாரு? ம், நீ யாரு? நீ சிர்வினா? நீ அத்தைக்கு யாரு? ம், எங்கள் அண்ணன் பையன் தானே? எங்கள் அண்ணன் பையன் தானே நீ? இல்லையா?
அண்ணன் பையன்.
அண்ணன் பையன். நீ யாரு?
அண்ணன் பையன்.
அண்ணன் பையன். இது எங்கள் அண்ணன் பையன், பார்த்துக்கோங்க எல்லாரும். போன வருஷம் ரொம்ப குட்டியாக இருந்தார், இப்போ பெரிய மனுஷர் ஆயிட்டாரு. எங்கள் அண்ணன் பையன். ம், அண்ணன் பையன் இல்லையா?
அண்ணன் பையன்.
அப்போ நீ யாரு?
சீவி.
ஷெர்வின். அவன் அண்ணன் பையன் இல்லை, அவன் ஷெர்வின். அகத்திக்கீரை, அகத்திக்கீரை பொரியல் கசக்கும்லா? எதுக்கு நல்லது? குடல் புண்ணுக்கு நல்லது. சரி, இது மீன் நவர மீன், வல மீன் குழம்பு. மழை வருதா வரலையான்னு தெரியாத மாதிரி ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு வள்ளியூரில். காலையிலேருந்தே தர கூட முழுசாக நனையல, ஆனால் மழை பெய்யுது.
இது சேம் டே நைட் வந்து அப்பா வந்து தேங்காய் போலியும் சக்கரை வெல்லம் போட்ட போலியும் வாங்கிட்டு வந்தாங்க. இது கோமதி பால் பண்ணியிருக்கலாம் வள்ளியூர், அங்கேருந்து ஒன்று பத்து ரூபா. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கூடவே இனிப்பு சாப்பிட்டா உரைப்பு சாப்பிடணும், அதனால் கட்லெட் வாங்கிட்டு வந்தாங்க. அப்படி தான் அந்த காம்பினேஷனில் தான் நான் சாப்பிடுவேன். அதனால் எங்கள் டேடி அதை ஞாபகம் வச்சு அழகாக வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ உட்கார்ந்து திங்கிறது அது ஒன்று தான் வேலையாக இருக்கிறனால பெருசாக விளாக் எடுக்கலை. இது வந்து நெக்ஸ்ட் டே சண்டே ஹேடன் வந்து சர்ச்சுக்கெலாம் போயிட்டு அப்படியே கேட்டிசம் கிளாஸில் இருந்தான். அங்கே வந்து ஒரு பப்ஸு கொடுத்தாங்க. அதை தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கான். நம்ம படித்த கேட்டிசம் கிளாஸில் இப்போ நம்ம பையனும் படிச்சிட்டு இருக்கான். ஸோ ஒரு மணி நேரம் நடக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக பிரியாணி பண்ணலாம் அப்படின்னா அண்ணி தான் பிரியாணி பண்ணிகிட்ருக்காங்க. டீட்டெயில் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். மற்றபடி இதில் லைட்டாக சில சில கிளிம்ஸு தான் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா ஆனியன்லாம் போட்டு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் ஆனியன் ரைத்தா, இதெல்லாம் தான் நம்மளோட மெனு இருந்தது. எக்கு பாயில்டு எக்கு பண்ணியிருந்தோம். ஸோ சண்டே வந்து இப்படி தான் சிறப்பாக போயிட்டு இருந்தது. சண்டேனா நான்வெஜ் இல்லாமல் எப்படி? ஸோ அளவுலாம் பார்த்து அண்ணியோட தலைமையில் வந்து நடந்துட்டு இருந்தது. நான் இங்கே அங்கே நடந்துட்டு ஏதாவது வேணும்னா ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படி இருந்தேன். குக்கரில் பண்ணாமல் நல்லா ஓப்பன் பாத்திரத்துலேயே பண்ணியாச்சு. அது நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்தது. ஸோ ரொம்ப ஹாப்பி எல்லாருக்கும். பாப்பா வந்து இந்த டைமில் தூங்கிட்டு இருக்கா. தொட்டிலில் போட இப்போ தான் தொட்டிலில் போடவே பழகிருக்கோம். தொட்டிலில் போட்டால் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தூங்குறா. ஸோ அவளை தொட்டிலில் இப்போ போட்டுறது, நம்ம குளிப்பாட்டி அவளை தொட்டிலில் போட்டோம். அந்த டைமில் வந்து பிரியாணிக்கும் நம்ம நம்ம தண்ணியெல்லாம் வச்சு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுட்டு அப்புறம் தம் போட்டுற வேண்டியது தான். சைடில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணால் அதோட வந்து எங்களோட சண்டே ஸ்பெஷல் லன்ச் வந்து முடிஞ்சுது. இப்படி தான் நானும் அண்ணியும் சேர்ந்து பேசி சமைச்சிட்ருப்போம். நல்லா ஃபன்னாக போயிட்டுருக்கோம். அதனால தான் வீடியோஸ் வந்து நிறைய எடுக்க முடியல. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அண்ணியை இன்னும் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள்லாம் சண்டே ஸ்பெஷலாக என்ன பண்ணுவீங்க? அம்மா வீட்டுக்கு போனால் உங்களுக்காக என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஐட்டங்கள் நல்லா இருந்தால் நானும் எங்கள் அம்மாட்ட கேட்பேன்ல. ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.